உங்கள் ஃபோனாக நினச்சி இதை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். வந்த வாக்கிலே பறக்குது.
அந்த அளவுக்கு கோவம் இருக்கு சார்.
ரியலி ஏன் அவ்வளோ கோவம்?
இன்னும் தீரல, இன்னும் தீரல சார், சீரியஸாக எனக்கு.
ஏன் அவ்வளோ கோவம்?
ரொம்ப என்ன சொல்றது, எல்லாத்தையுமே இழுக்குது சார். இதனால ரொம்ப ப்ராப்ளம் வருது சார். ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் நான் எக்கச்சக்கமாக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். மெயின் ரீசன் இதுதான் சார்.
ஓகே,
ரொம்ப மெஜாரிட்டி ஆஃப் ரீசன்ஸ் சார். எனக்கு இது இல்லைன்னா I will be so happy, so happy.
O, அது இல்லைன்னா இவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு தோணுதுல்ல. இது இல்லைன்னா அதை விட்டா என்ன?
ஆனால் விட முடியல sir. That is the only reason. எனக்கு இந்த என்வாயர்மெண்ட்ல எனக்கு இது இருந்தால் தான் என்னால் சர்வைவ் பண்ண முடியுது.